தை அமாவாசை அன்று அம்மன் கோவிலில் இந்த பாடலை சொன்னால் வாழ்வின் இருள் நீங்கி ஒளி வீசும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அமாவாசை அப்படின்னாலே முன்னோர் வழிபாடு தான் எல்லாரது ஞாபகத்திற்குமே வரும். ஆனால் அம்மன் கோவிலில் போய் நம்ம ஏன் இந்த பாடலை பாடணும் அப்படின்னா, நீங்க அபிராமிபட்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அன்னை அபிராமியின் தீவிர பக்தரான அவர் அமாவாசையை வாய் தவறி பௌர்ணமி அப்படின்னு சொன்னதுனால அவருக்கு மரண தண்டனை கொடுத்தாங்க. அந்த மரண தண்டனையிலிருந்து அவரை காப்பாற்றுவதற்காக அன்னை அபிராமியே நேரில் காட்சி தந்து அமாவாசையை தனது காதணியை கழற்றி வீசி பௌர்ணமியாக ஒளிரச் செய்த தினம்தான் இந்த தை அமாவாசை. இந்த வைபவத்தை திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அன்னை அபிராமி ஆலயத்தில் திருவிழாவாக கொண்டாடி வருகின்றார்கள். அன்றைக்கு அபிராமி அந்தாதி பாடப்படுகின்றது. அப்பேற்பட்ட இந்த அபிராமி அந்தாதி பாடலைத்தான் நீங்களும் இந்த தை அமாவாசை அன்று அம்மன் கோவிலுக்கு சென்று பாட வேண்டும். இதன் மூலம் அன்னை அபிராமி உங்க வாழ்வில் உள்ள இருளை அகற்றி பௌர்ணமி போல் ஒளி வீச செய்வாள். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ்.